ஒரு கிலோக்கு கால் கிலோ கணக்கு நான் நெய்யும் இதுவும் கலந்து நான் ஊற்றிக்கிறேன் நெய்யும் நான் கொஞ்சம் கலந்து ஊற்றிக்கிறேம்மா சட்டி பட்டை லவங்கம் எல்லாம் மசாலா ஐட்டெல்லாம் போட்டுட்டேன்மா

போடுக்கானமா உடச்சு தான் போடுறேன் ஒரு பத்து பச்சை மிளகா போடுறோமா மிளகாத்தூள் போட்டுக்கலாம் மற்ற காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா காரம் என்னன்னு டெஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க ஒரு மிளகாய் காரம் இருக்க மாட்டேங்குது காரம் இருக்கா என்னன்னு டெஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க இது கொஞ்சம் காரம் இருக்குது அதனால ஒரு பத்து மிளகாய் போடுறேன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் கொத்தமல்லியும் புதினா கட் பண்ணி போட்டுக்கோங்க புதினா மண் இருக்கமா தண்ணி நிறைய வச்சு அலசி போடுங்க நிறைய மண் இருக்கும் அதில் சும்மா டேப்பில் வச்சு அப்படியே அலசுங்க நம்ம மண் போகாது பாத்தத்தில் நிறைய தண்ணி வச்சுட்டு அப்படியே அலசி எடுத்துக்கோங்க கொஞ்சம் இது வரவங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம் பக்கத்தில் அந்த தண்ணி போடுமா தம் போடவா ஆமாம் தம் போடல அளவுக்கு தான் இது பிரியாணி கொடுத்துட்டு அளந்து வச்சுருக்கேன் அம்மா ஒன்று கொன்ற தண்ணிம்மா நான் அலைஞ்சி வச்சுருந்தேன் நான் கிண்ணத்தில் அலந்தேன் ஒன்றரை கிலோ அரிசி போட்டிருக்கேன் நான் கிண்ணத்துல அலந்துக்கிட்டேன் அது ஒன்றரை ஒன்றரை பங்கு தண்ணி வச்சுருக்கேன் பக்கத்துல காஞ்சின்றது தக்காளி போட்டுறேன் இஞ்சி பூண்டு கொஞ்சம் உப்பு போட்டுவிடுங்கம்மா இஞ்சி பூண்டு போட்டு உப்பு போட்டிங்கன்னா அடியில் போய் பிடிக்காது கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு மட்டும் இல்லை போட்டுடலாம் கொஞ்சமாக போட்டுடலாம் போட்டு வதமட்ட வதங்க சிக்கன் போட இந்த வாரம்மா வெங்காயம் தக்காளி வதங்கி எல்லாம் போட்டும்மா இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டாச்சு அடுத்து சிக்கன் போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு இதுலேயே மிளகாத்தூள் இப்போ நான் கொஞ்சம் போட்டுருக்கேன் போட்டால் கொஞ்சம் கலர் கிடைக்கும் மிளகாத்தூள் மட்டும் இப்போ போட்டுறேன் மிளகாத்தூள் எவ்வளோ அளவுலாம் பச்சை மிளகா போட்டுக்கலாம் ரபருமா ஒரு கிலோவுக்கு இதில் ஒரு ஸ்பூனுமா நான் ஒன்றரை கிலோ போட்டிருக்கேன் அதுக்கு நான் அரை ஸ்பூன் போடுறேன் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாமா நான் மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கேன் ஒரு கிலோக்கு எட்டு பச்சமிளக்காய் கார பச்ச மிளகா வந்தால் கணக்கு நான் பத்து பச்சை மிளகா போட்டுருக்கேன் ஒன்றரை கிலோக்கு பார்த்துன்னு காரம் போட்டுக்கலாம் பத்திரனா போட்டுக்கலாம் இப்போ போட்டால் கொஞ்சம் கலர் வரும் அதனால் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள் கலர் போட்டு பாருங்க இப்போ வந்து சிக்கனை போட்டால் இந்த சிக்கன் வறுங்கிறதுக்கும் இந்த வெங்காய குழையிறதுக்கும் சரியாக இருக்கும் தயிர் எவ்வளோமா தயிர் ஒரு கிலோக்கு நூறுமா ஒரு கிலோக்கு நூறு தயிர்னா சரியா இருக்கும் நல்லா வதங்கி வேகணும் இதுல என்னையிலேயே வேகணும் கொஞ்சம் மூடி கூட போட்டுடலாம் வேகட்டும் இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேண்ணா கொஞ்சம் <muchan> <muchan> பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து போச்சு நல்லா நான் தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கேன் சுடு தண்ணி இதுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை அரிசிக்கு ஒரு ஒரு கிண்ணம் அளந்துருப்பேன் கிண்ணத்தில் ஒன்று போன்ற தண்ணி வச்சுருக்கேன் அதை ஊற்றுற பாருங்க இப்போ நீங்கள் உப்பு காரை போட்டுக்கோங்க வேணும்னா நீங்கள் கலர் வேணும்னா போட்டுக்கோங்க நான் போடல நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க கலர் வேணும் அந்த டைமில் வந்து சிக்கனுக்கு வத வெ வெங்காயம் தக்காளி சிக்கனுக்கு போட்ட இப்போ வெறும் பிரியா அந்த பிரியாணிக்கு பாருங்கள் ஒரு ஒரு கிலோக்கு ஒரு குடி அதில் பாதி ஒன்றரை கிலோ இல்லைங்களா அதில் பாதி போட்டிருக்கேன் அவ்வளோதான் கொதிச்சோடன அரிசி பொல் அரிசி வந்து தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு தான் போடணும் ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதில் கரெக்டா வடிகட்டிட்டு தான் போடணும் தண்ணியே இல்லாமல் சுத்தமாக அடி அரிசி வடிகட்டிட்டு தான் போடணும் காரம் இப்போ செக் பண்ணிக்கோங்க கறிக்கணும் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் வந்து கறிக்கணும் கரெக்டாக இருந்ததுன்னா பத்தாது சாதம் வேக கொஞ்சம் கரிப்பாக இருக்கணும் ஒரு கல் தூக்கலாம் இருந்ததுனால தான் அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும் நான் அரிசி போடுறேன் சொல்லு சொல்லிவிட்டு தவிரமா அரிசி வடி கட்டிட்டேன் சொல்லு சொல்லுங்கள் அரிசி போடுறேன் தண்ணி கொதிச்சோட போட்டு கலரிடுங்கம்மா கலரி ஓரம் உட்காந்துரும் அரிசி கலரிட்டு மூடிடுங்க ஒரு கொதி கொதிச்சோன்னா நான் எப்படி கலர் எழுந்ததை காட்டுற மாதிரி அரிசி வந்து உடையாம கலருமா

பாருங்க போட்டம் இந்த ஸ்டேஜில் தம் தண்ணி ஃபுல்லாக எடுத்து வச்சு பண்ண வரும் இந்த தவ பாருங்க இந்த தவாவை வைக்கிறது கீழ தவா வச்சுட்டு நல்லா ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டில் வைக்குமா தவா சூடு ஏறணும்ல அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டில் வைங்க பாருங்க தண்ணி பக்கத்துலயே வச்சிருக்கேன் பொதிக்கிட்டு தூக்கிட்டு தம் போட்டுருவேன் அவ்வளவுதான் இருபது நிமிஷம் பாருங்க இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஐல வச்சுட்டு ஸ்லிம் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படியே விட்டுடுங்க ஃபுல் சிம்ல இருக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம் தவா நான் அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்டா வச்சிருக்கேன்